தமிழ்நாடு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் யூனியன் என்ற ஒரு இண்டிபெண்ட் புதிய ஒரு ஆர்கனைசேஷனை தொடக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான இஷ்யூஸ் நம்ம முன்னால் வந்திருக்கு கரண் தாபம் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் டெலிவிஷன் ஆங்கில இதில் வரக்கூடிய டெலிவிஷனில் பெஸ்ட் ஆங்கர் பெஸ்ட் இன்டர்வியூவர் பிபிசியில் வேலை செஞ்சுருக்காரு இங்கிலாந்தில் பல வருஷங்கள் ஜேர்னலிஸ்டாக இருந்திருக்காரு டெலிவிஷன்ல இது ஹாட் டாக் என்ற இதையும் இந்தியாவில் செய்தார் என்னுடைய நீண்டகால நண்பர் சிறந்த பத்திரிகையாளர் நான் கூட ஏதாவது தவறு செஞ்சால் அதை உடனே விமர்சிக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட் அந்த பர்சனல் இதெல்லாம் பார்க்க மாட்டார் அந்த மாதிரி ஒரு ஜேர்னலிஸ்ட்டை இன்னைக்கு குடி வச்சிருக்காங்க சித்தார்த் வரதராஜன் இன்னொரு சிறந்த பத்திரிகையாளர் பிரில்லியன்ட் ஹிந்தி பத்திரிகையோட எடிட்டராக கூட கொஞ்சம் பிரீஃபாக இருந்தார் இப்போ வந்து அவர் அந்த டிஜிட்டல் மீடியாவில் சித்தார்த் வரதராஜன் எம்கே கே வேணு சித்தார்த் பாத்யா என்ற மூணு பேர் ஃபவுண்டிங் எடிட்டர்ஸ் சீமா சிஸ்தி என்ற எடிட்டர் சிறந்த முறையில் ஓயர் என்ற பத்திரிகையை நடத்திட்டு இருக்காங்க ஹிந்தியிலையும் வந்துட்டு இருக்கு நாங்கள் கூட அதை சப்போர்ட் பண்ணுறோம் இது பல முறைகளில் அவங்கள வந்து தாக்கனுடைய நோக்கம் என்ன ஏதோ ஒரு ரெண்டு ஐட்டம்ஸ் சொன்னதுனால எல்லா கரண்ட் பேப்பர் ஏதோ சொல்லிட்டாருன்னு சொல்லி இவங்களுக்கு பெரிய ஆபத்து ஏற்பட்டதில்லை டு சென்ட் அ மெசேஜ் எல்லார்கிட்டையும் ஒரு மெசேஜ் இவங்களையே நாங்கள் குறி வைத்து தாக்கினால் மீது பேரெல்லாம் பயப்படுவாங்க என்ற அந்த நோக்கத்துடன் அந்த நோட்டு செய்யக்கூடிய ஒரு தாக்குதல் மோசமான கேஸ் என்பதுக்கு இதுதான் ஒரு எக்ஸாம்பிள் இந்த சுப்ரீம் கோர்ட் மேலே எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கு அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது நல்லது அது எல்லா இதுலயும் பல இதுல வரும் ஆனா நீங்க போய் அந்த இந்த பொய் கேஸ் மேல போய் நீங்க வந்து கோஆபரேட் பண்ணணும் சம்மன்ஸ் இது பண்ணி என்று சொல்றத சரியான பத்திரிகை சுதந்திரத்துக்கும் பேச்சு சுதந்திரத்துக்கும் போதுமான பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு தீர்ப்பு என்று இன்டர்வியூ மாடலும் நான் நம்பவில்லை உச்ச நீதிமன்றத்துல இன்னும் நம்ம எதிர்பார்க்கிறோம் சில சிறந்த நீதிபதிகள் இருக்காங்க ஹைகோர்ட்ஸ்லயும் பல பேர் இருக்காங்க பல முறை ஜேர்னலிஸ்ட் இது போகும்போது அவங்க ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க சப்போர்ட்டும் வருது என் நண்பர் நக்கீரன் கோபால் அவர் மேல அவரை விட கேஸ் பண்ண ஒரு இல்லைன்னு சொல்லிருக்காங்க அது உண்மை தைரியமான ஒரு சுதந்திரமான ஒரு எடிட்டர் பப்ளிஷர் அவருடைய டிசைன் எக்ஸ்பர்ட் அதில் தான் ஆரம்பிச்சாரு தைரியமாக செயல்படுவார் அவர் மேல போட்ட கேஸ் மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்தியால கிழக்கு பிறகு காந்தி அவர்கள் மகாத்மா காந்தி அவர்கள் பிறகு எமர்ஜென்சி விட்டுருங்க பேஸ் பண்ணக்கூடிய இது எனக்கு தெரியல தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த தைரியமான ஒரு பத்திரிகையாளர் சில நேரம் அவருக்கு கூட நல்ல தீர்ப்பு கிடைச்சிருக்கு எனக்கு இதே ஞாபகம் இருக்குன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து நான் அன்னைக்கு மார்னிங் தான் அந்த அன்னைக்கு இருக்கிற ஒரு கவர்னர் இன்னைக்கு இருக்கிற இந்த மோசமான கவர்னர் இல்ல அது முன்னால இருந்த கவர்னர் அவர் மேலேயும் விமர்சனம் இருந்தது ஆனா அவர் கொஞ்சம் பெட்டர் என்று சொல்லலாம் எல்லாம் ஒத்துப்பாங்க அவர் மேல ஒரு கேஸ் போட்டாங்க இந்த இருக்கக்கூடிய அதிகாரிகள் அப்போ இதனால அதிகமா டீட்டெயில்ஸ் போக தேவையில்லை ஆனா அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போகும்போது முதல்ல அது கவர்மெண்ட் சார்பில் அன்னைக்கு அதிமுக கவர்மெண்ட் ஹைகோர்ட் எடுத்துட்டு போகும்போது முதல்ல ஆனந்த் லிமிடேஷ் என்ற நீதி நீ ஒரு சார் அன்னைக்கு வந்து முதல்ல அதை எப்படி விடலாம் அப்படின்னு சொல்லி போது ரெண்டாவது வந்து தீர்ப்பு வரும்போது கம்ப்ளீட்டாக ஆனா ஆனால் அதான் சொல்ல வரல பாதுகாப்பு கிடைச்சிது அந்த இதில் அதுக்கப்புறம் வேற விஷயம் அதை சொல்லலாம்னு பாக்குறேன் நான் வந்து தொடர்பாக அந்த கவர்னரோட பேச்சுவார்த்தை நடந்தவர் பிரேக்ஃபாஸ்ட்டு கூப்பிடுவாரு அதெல்லாம் இது பண்ணி அவர் வந்து கடைசியில் ஒரு சமரசம் பண்ணிடலாம் ஒரு செட்டில்மெண்ட் செய்யலாம் கோபால எப்படியாவது நீங்க நக்கீரன் கோபால ராஜ்பவனு கூட்டு டீ அப்படிங்கிற வரணும் அப்பதான் தமாஷா ஆரம்பிச்சது சோ அவர் சொன்னார் நான் இதையும் விமர்சனம் பண்ண மாட்டேன் பொலைட்டா டீ பண்ணி அவரோட எனக்கு அவரை மீட் பண்ண எனக்கு ஆர்வமா இருக்கு அப்படின்னு கவர்னர் சொன்னார் எடுத்திய கோபால் எங்க தலைமுறை பத்து நாளுக்கு எனக்கே கிடைக்கல போன் பண்ணா டூர் பண்றாரு நாங்க இல்ல ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல இருக்காருன்னு சொல்லுவாங்க கிடைக்கவே இல்லை பத்து நாள் அந்த இதுல இல்ல போலீஸை தலைமுறை இல்ல கோர்ட் சமன்ஸ் பவுண்டே ஆகதே இத இல்ல இவே பவுண்டே ராஜபாலும்ளுடைய टीआर அது அந்த விஷயம் கேட்டுட்டு இன்னொருத்தர கொட்டு போய் टीआर வந்து நல்ல அந்த கேஸ கூட பஹன்ஸ் அட்ஜெமென்ட் முடிஞ்சுது ஆ அayson அவர் வரவே இல்ல இன்னும் கூட எனக்கு புரியல ஏன் அந்த ஒரு டீயே எனிவே பட் சீரியஸாக சொல்லும்போது தான் இந்த இதுக்கு ஒரு பெரிய தாக்குதல் நடக்கிறது இதுக்கு மேலே மட்டும் இல்லை அதுக்கு மேலே நியூஸ் கிளிக் என்ற ஒரு டிஜிட்டல் மீடியா ஆர்கனைசேஷன் மேலே பயங்கரமான வழக்கு பிரபு புர்காஸ் ஜெயிலில் வச்சு அப்புறம் அந்த ப்ரொசீஜரை வந்து ஏதோ மடத்தனமா பண்ணதுனால அவங்க ரிலீஸ் ஆகிட்டார் ஜெயிலில் இருக்காரு போ இந்த இதில் அந்த கேஸ் ஒன்றும் ப்ரோக்ரெஸ் ஆனதான் தெரியல அவங்க பொய் இன்னொரு பொய் வழக்கு இதை விட மோசமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கேன் நான் எமர்ஜென்சியை சந்தித்துருக்கேன் அப்போ இருக்கும்போது டோட்டல் சென்சர்ஷிப் அன்னைக்கு அங்கே நடந்தது ஆனால் இந்த புது இதில் ஒரு கம்யூனல் வெரி அதை வச்சு இவங்க நடக்கக்கூடிய அடக்குமுறை வேரியஸ் ட்ரிக்ஸ் வந்து செய்கிறத இன்னைக்கு போதுமான அளவுக்கு எதிர்த்து இல்லை பல எடிட்டர்ஸ் கில்டு பண்ணுற எடிட்டர்ஸ் கில்ட் ஆஃப் இந்தியா பல ப்ரெஸ் கிளப்ஸ் குறிப்பாக நம்ம பிரஸ் கிளப் சுயசுயம் ஹசீஃபையும் பாராட்டுறேன் நம்ம வந்து இந்த பிரஸ் கிளப் வந்து எலக்ஷன் நடக்கிறது நடக்கவில்லை மட்டும் இல்ல எந்த விதமான ஆக்டிவிட்டிஸும் நடக்காது இங்க பிரஸ் கிளப் அந்த பிரஸ் கிளப் இன்னைக்கு இந்த இதுல ஒரு ப்ராமினன்ட் ரோல் எடுத்தது நான் பாராட்டுறேன் இது நல்ல ஒரு நல்ல நல்ல டெவலப்மெண்ட் என்று சொல்லலாம் ஆனா நீங்க இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் அதை அவங்க கிளியரா சொல்லிட்டாங்க பிரஸ் கிளப்போட பிரிவு இல்லது சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துடைய பிரிவு இல்லை அவங்களுடைய பலமான சப்போர்ட் இருக்கு என்பது உண்மை கோர்ட்ஸில் உச்ச நீதிமன்றம் ஹைகோர்ட்டில் வந்து சில ரிலீஃப் கிடைத்தாலும் போதுமான அளவு கிடைக்கவில்லை என்பது உலகம் உண்மை பல இன்டர்நேஷனல் ரிப்போர்ட்ஸில் வந்திருக்கு இந்தியா ஸ்கோர் ரொம்ப லோ மீடியா ஃப்ரீடம் இதில் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இதில் பல பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுகிறார்கள் இந்த இந்தியாவில் இன்னைக்கு நான் இந்த அரசாங்கம் செஞ்சாங்க அதை நான் சொல்லல ஆனா கேஸ் வந்து முடியல அந்த குற்றவாளிகள் கொலைக்காரங்களை பிடிக்க முடியல பல இதுல அதை டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க கமிட்டி டு ப்ரொடெக்ட் ஜேர்னலிஸ்ட் அதே மாதிரி பல பத்திரிகையாளர்கள் வந்து கைது செய்யப்படுகிறார்கள் இந்த இதுல அந்த பள்ளி நான் போகல அது எல்லாத்துலயும் இருக்கு கமிட்டி டு ப்ரொடெக்ட் ஜேர்னலிஸ்ட் ரிப்போர்டர்ஸ் விதவுட் பார்டர்ஸ் எல்லாம் அவங்க பல ரொம்ப கேர்ஃபுல்லாக டாக்குமெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க இந்த இதுல பல விஷயங்கள வெளியில் வந்திருக்கு ஆனால் போதுமான அளவுக்கு எதிர்ப்பு இருக்கா அது ஒரு யூனியனாக ஆர்கனைஸ் பண்ணி பத்திரிகையாளர்கள் அதுதான் இன்னைக்கு இந்த இதில் முக்கியமான இது என்று கருதுகிறேன் இன்னொரு விஷயத்தை சொல்லி முடிக்கலான்னு பாக்குறேன் இப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒரு லெகசி மீடியா அதை வந்து பல அதோட பெரிய பகுதி மோசமானதான் இதுல தான் கோடி தான் உண்மை தான் குறிப்பாக ஆங்கிலத்தில் வரக்கூடிய டெலிவிஷன் சேனல்ஸ் ஹிந்தியில் வரக்கூடிய டெலிவிஷன் சேனல்ஸ் இருக்குது ஆனால் எல்லா டெலிவிஷனையும் நீங்கள் கண்டம் பண்ண முடியாது பல மேஜர் டெலிவிஷன் சேனல்ஸ் உண்மையை கொடுக்குறாங்க நமக்கு போதுமான தகவல் கிடைக்கவில்லை பல அசாமில் நடக்கக்கூடிய டெலிவிஷன் என்ன வருது அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் பல வாய்ஸஸ் இருக்கு அதை வந்து நம்ம குறைத்து பார்க்க முடியாது அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது அந்த இதில் பல பல வாய்ஸஸ் வருது பல விஷயங்கள் வர்றதுனால தான் இவங்க வந்து ஹசீர் சொன்ன மாதிரி அவங்க ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க என்ன செய்யறதுன்னு குறிப்பாக டிஜிட்டல் மீடியா இன்னைக்கு டிஜிட்டல் மீடியா என்பது எம்என்டின்னு சொல்லுவாங்க மீடியா அண்ட் என்டர்டெயின்மெண்ட் செக்டர் அதில் பல இண்ட அந்த இண்டஸ்ட்ரியில் இன்னைக்கு பெரிய பிரிவு அதுதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் விட ஓவர்டேக் பண்ணி எடுத்தேன்னு சொல்ல தகவல் வந்தது நம்ம எல்லாருமே டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் தான் ஆனால் குறிப்பாக அந்த டெஃபனேஷன் செய்கிறது முக்கியமான விஷயம் உள்ளார் தி டிஜிட்டல் டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்ட்ன்றதுக்கு ஆழமாக பரிசீலனை செய்து அந்த ப்ரொஃபஷ்னல் விஷயங்களை பின்னால் கொண்டு வந்து செய்ய வேண்டியது இந்த புதிய இந்த ஆர்கனைசேஷனுடைய கடமை என்று நினைக்கிறேன் சுரேஷ் ஹசீர் அந்த கன்வீனர் எல்லாரும் சென்று அந்த விஷயத்தை ஆழமாக பரிசீலனை தெரிஞ்ச விஷயமா நான் சொல்ல தயாராக இருக்கேன் என்பது முக்கியம் இன்னைக்கு ஒரு பெரிய அபாயம் இருக்கு இந்த ப்ராட்காஸ்ட் சர்வீசஸ் பில் இன்னைக்கு ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போயிருக்கலாம் அதோடைய இதை படிச்சிங்கன்னா மோசமான இது அதாவது இந்த டிஜிட்டல் மீடியாவில் எல் எல்லா வாய்ஸையும் அது அந்த ரெகுலேட்டரி பேர்டனுக்கு அடியில் கொண்டு வர்றது பெனல்ட்டிஸ் அதிகமாக போடுறது அது பெரிய முயற்சி நடந்திருக்கு அதுக்கு பல எதிர்ப்பு வந்ததுனால ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு இப்போ ரெஃபர் பண்ணிட்டாங்க ஆனால் அது அந்த அபாயம் போகவில்லை அதிக மாதமாக பரிசீலனை பண்ண வேண்டும் இன்னைக்கு பேச்சு சுதந்திரம் கருத்து சுதந்திரம் ஊடக சுதந்திரம் ரொம்ப முக்கியத்துவ முக்கியமான இஷ்யூஸாக நம்ம முன்னால் நிற்கிறது இந்தியாவோட ரேங்க் வெரி லோ என்று சொல்லிவிட்டேன் பிஜேபி இல்லாத மாநிலங்கள்ல சுச்சுவேஷன் கொஞ்சம் பெட்டரா இருக்கலாம் ஆனா சில மாநிலங்கள்ல வேறு சில ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் அடக்குமுறையை எடுத்துக்கிறாங்க மேற்கு வண்டம் போன்ற ஸ்டேட்ஸ்ல அங்கேயும் பிரச்சனைகள் இருக்கு அதனால வெறும் ஒரு பாஜக மட்டும் இல்ல எங்கு நடந்தாலும் ஊடக சுதந்திரத்தை குறிப்பாக டிஜிட்டல் மீடியா சுதந்திரத்தை நம்ம சீரியஸாக எடுத்துக்கொண்டு ஆதரிக்க வேண்டும் மொபிலைஸ் பண்ணி கலெக்டிவ் ஆக்ஷன்ல தான் முடியும் வெறும் நீதிமன்றங்களுக்கு போய் ஆன்சர்ஸ் கிடைக்காது போறது முக்கியம்தான் நானே ரெண்டு மூணு கேஸ்ல இருக்கேன் இன்க்ளூடிங் இந்த பிபிசி இந்தியா மோடி மோடி கொஸ்டின் என்று பிபிசி டூ பார்ட் டாக்குமெண்ட் தடை செஞ்சாங்க அது முதல் பார்த்த ரெண்டாவது பார்த்த பகல அது என்ன அது படிக்கணும் என்றால் அந்த அந்த தடையினால பல மெத்தட்ஸ் மூலம் பல பேர் பார்த்து அதாவது அதை தடை செய்யவில்லை என்றால் பார்த்த பார்த்த ரூபங்களை விட அதிகமாக நபர்கள் பார்த்துருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஸ்ட்ரைஸ் அண்ட் எஃபெக்ட் என்று பேர் அது இன்டர்நெட்டில் பார்த்துருங்க தெரியாதவங்க ஸ்ட்ரைஸ் அண்ட் எஃபெக்ட் ஏதாவது பேன் பண்ணால் அதிகமாக பார்க்கக்கூடிய இது இருக்கும் அதை நாங்கள் சேலஞ்ச் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் போயிருக்கோம் நானும் ஒரு பெட்டிஷனர் நான் லீட் பெட்டிஷனர் இல்லை நானும் சசிகுமார் அது அது இன்னும் தீர்ப்பு வராது உங்களுக்கு தெரியும் ஆனால் அந்த இந்த விஷயங்களே எடுத்து போக வேண்டும் நான் ஒரு லெக்சி நியூஸ் பேப்பரோட பிரதிநிதியாக இருக்கிறதுனால நாங்களும் ஒரு முக்கியத்துவம் வாங்கினவங்க தான் என்று தெரிய வேண்டும் வெறும் இன்னைக்கு லெக்சி மீடியாவை வந்து டிஸ்மிஸ் பண்ணக்கூடிய போக்கை நான் எதிர்க்கிறேன் விமர்சிக்கிறேன் ஏனென்றால் அங்கேயும் சிறந்த

செல்ஃப் சன்சர்ஷிப் இருக்கு பத்து ஜேர்னலிஸ்ட் சரி நன்றாக செயல்பட வேண்டும் என்று விரும்ப விரும்பினாலும் அங்கே செயல்பட முடியாத சூழ்நிலை ஏற்படலாம் அதெல்லாம் உண்மைதான் ஆனால் அதை அவங்களை எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டா இயக்கம் வந்து வீக்கன் ஆகிடும்பது தான் என்னுடைய ஆழமான கருத்து அதனால அதனால தான் எடிட்டர்ஸ் கில்டு அவங்க மெயினாக லெகசி மீடியாவை சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க தான் இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய எடிட்டர்ஸ் கில்டோட தலைவர் என் நண்பர் அனந்த்நாத் கேரவன் பத்திரிகை அவங்க அந்த ஓனர் இது எடிட்டர் சிறந்த நடத்திட்டு வராங்க ஆனால் இன்னும் திரட்டி ஃபைனலாக டிஸ்இன்ஃபர்மேஷன் டிஸ்இன்ஃபர்மேஷனுக்கு எதிராக என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி அது வேற செமினார் இருக்கலாம் நீங்களும் இருக்கலாம் அது ஒரு நாள் டிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் வேணுமென்றே பொய் சொல் விஷம விஷமத்தனமான பொய்யான விஷயங்களை கொடுக்கறது வெளியில பரப்புறது மிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் ஒரு ஆனஸ்டாக தவறு செய்கிறது அதை திருத்திக் கொள்ளலாம் ஆனால் டிஸ்இன்ஃபர்மேஷன் ஷவுக்கு சங்கரை வந்து நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது அவர் செய்கிற எல்லா விஷயங்களும் நான் சப்போர்ட் பண்ண மாட்டாங்களே நீங்கள முடிவெடுக்கலாம் அந்த மாதிரி ஜேர்னலிசம் நமக்கு தேவையில்லை அவரும் டிஜிட்டல் மீடியா தான் டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்ட் தான் ஆனா நம்ம நம்மளுடைய மீடியா ஜேர்னலிஸ்ட் இல்லை அது வேற வேற அதனால அந்த விஷயங்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து இருப்பதுல சேர்க்க வேண்டும் ஓப்பன் ஹவுஸ் இருக்கிறது முக்கியம் சென்னை பத்திரிகையாளர் இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு எப்படின்னா இருபத்தி அஞ்சு வருஷம் தேர்தல் நடக்கல ஆனா தேர்தலில் வந்து எந்த தேர்தல் எனக்கு தெரிஞ்சு நைன்டி ஒன் பாயிண்ட் டூ செவன் பர்சன்ட் வந்து அவங்களதான் சேர்க்கலாம் இல்லை நீங்கள் அதில் அதில் மோஸ்ட் ஆஃப் எம் வில் பி டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் நீ ஒரு ஒரு பெரிய பகுதி இருக்கும் அவங்களால சேர்க்கலாம் இல்லை ஆனால் நாளைக்கு ஈஸியாக சேர்க்க முடியாது ஏன்னா அந்த மாதிரி ஒரு நெருக்கடி வரும்போது தான் ஒரு சவால் வரும்போது தான் அவங்க ஸ்ட்ராங்காக வருவாங்களே தவிர இல்லைன்னா அவங்க வந்து சும்மா சிட் இன் தியர் கேர் அண்ட் டூ நத்திங் அதை விடக்கூடாது அது போய் அந்த மாதிரி அதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து உண்மையான டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்டாக இருந்தால் அவங்கள சேர்த்து இதை பலப்படுத்த வேண்டும் இதுக்கு என்னுடைய ஆதரவு நாங்களும் நானும் ஒரு டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்ட் தான்